உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பால் மாவட்டத்தில் உள்ள கெசர்பூர் கிராமத்தில் ஒரு பெண் தனக்கு திருமணமான நிலையில் வேறொரு வாலிபருடன் கள்ள உறவிலும் இருந்திருக்காங்க. இவர்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறையில் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. அப்போது அதனை பார்த்தீங்கன்னா அவங்களோட உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரும் உறவில் இருந்ததை பார்த்துருக்காங்க. அதன் பின் அவர்கள் இருவரையும் கயிறில் கட்டி வைத்து இரும்பு கம்பியாலும் அடித்து தாக்கின்ற வீடியோவும் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா தெருவில் பார்த்தீங்கன்னா கயிறால் கட்டி வச்ச நிலை அந்த ஆணை அவருடைய மனைவியும் அந்த பெண்ணை அவருடைய கணவரும் மாறி மாறி பயங்கரமாக அடிக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு வந்துருக்கு. இந்த நிலையில் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கள்ள தொடர்பில் இருந்தாலும் இப்படி பொது வெளியில் முரட்டுத்தனமாக தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ கள்ளக்காதலில் இருக்கவங்களுக்கு இது ஒரு சிறப்பான பாடம்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.